அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, நான் உங்கள் @Thamburan Rishabananthar. நம்ம பங்குனி மாதத்துக்குள்ளே வந்துட்டோம். ஸோ பங்குனி மாதம் சிறப்புகள், மாதம் மாதம் சிறப்புகள்லாம் போட்டீங்க. பங்குனி மாத சிறப்புகள்லாம் சொல்லிட்டீங்கன்னா அதை அப்படியே நாங்கள் சிறப்புகளாக பார்த்துக்குவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் பங்குனி மாத சிறப்புகள் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். பங்குனி மாதம் இதெல்லாம் சிறப்பு, அதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சு வச்சு நோட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா நம்ம வீடியோ வந்து பச்சை பச்சை வீடியோவில் ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்கிறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதை வந்து உங்களால் சடனாக அதை ரெடி பண்ண முடியல. அதனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய சிறப்பான நாட்களை எல்லாம் நம்ம வந்து இப்போ வந்து சொல்லிடலாம். அதை வந்து நீங்கள் கடைபிடிக்க ஆரம்பியுங்கள். இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை பங்குனி மாதம் ஆறாம் நாள் தேய்பிறை சஷ்டி வருகிறது. இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வேதிபாதம் நாமயோகம் இருக்கிறது. இதில் என்னென்னா தேய்பிறை அஷ்டமியும் வேதிபாதம் நாமயோகம் ஒன்றாக இருக்கிறது. பங்குனி மாதம் எட்டாம் நாள் மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேய்பிறை அஷ்டமி அன்று வேதிபாதம் நாமயோகம் இருக்கிறது. வேதிபாதம் நாமயோகம் அன்னதானம் செய்யுங்கள். அதே போல் இருபத்தி ரெண்டாம் தேதி வேதிபாதம் முடிந்தவுடன் வரியான் நாமயோகம் இருக்கிறது. வரியான் நாமயோகம் அன்னதானம் செய்யுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. பத்து பேர்த்துக்காக சாப்பாடு, தண்ணி பாட்டில் இதை வந்து வாங்கி கொடுங்க. வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் பங்குனி மாதம் ஒன்பதாம் நாள் உலக வானவியல் தினம். இந்தியாவின் எடிசன் ஜிடி நாயுடு அவருடைய பிறந்த தினம். அன்னைக்கு வந்து நவமி thithi இருக்கிறது. ஸோ வரியான் நாமயோகத்துடன் இணைந்து நவமி thithi இருக்கிறது. இந்தியாவின் எடிசன் ஜிடி நாயுடு rohini நட்சத்திரத்தில் பிறந்தவர். அடியேனும் rohini natchathiram. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. போன வருடம் அவருக்கு வந்து நம்ம தனியாக ஒரு வீடியோவே போட்டிருந்தோம். அதை பெருசாக மக்கள் யாரும் பார்க்கவே இல்லை. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நல்லவங்களை பற்றி வீடியோ போட்டால் யாருமே பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. சனி என்னதையும் தெரியுமா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டால் உடனே போய் ஒரு லட்சம் பேர் பார்க்குறீங்க. அதில் வந்து ஜிடி நாயுடை பற்றி போட்ட வீடியோலாம் சரியாக போகவே இல்லை. அது எனக்கே தெரியும். நல்லவனுக்கு நம்ம நாட்டில் ஏது வேல்யூ, சரிங்களா? சனி பயிற்சியை பற்றி சனி வரப்போகிறார், அள்ளி தர போகிறார் அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சா உடனே உள்ளே போய் அதில் என்ன இருக்குன்னு பாட்டு கடைசியில் ஒன்றும் இல்லைன்ட்டு வெளியே வந்துடுவான். கோடீஸ்வரராக போக மூன்று ராசிகள் யார் தெரியுமா அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று வந்தது. அது சரி, நம்மளும் தான் உள்ளே போய் பார்ப்போம். பைபிள் என்ன சொல்லியிருக்குன்னா கடைசி வரைக்கும் அது என்னன்னே சொல்லாமல் போயிட்டான். இந்த இந்த காமெடி ஒன்று வரும்ல, அண்ணா யாருன்னு கேட்பாங்க, அடிச்சு கேட்டாலும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு. அவனுக்கே தெரிஞ்சால் சொல்லியிருக்க மாட்டானா? அந்த மாதிரி தான் விஷயம். அதனால் நல்ல விஷயங்களை நல்ல வீடியோக்களையும் பாருங்கள். இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் திங்கட்கிழமை பங்குனி பத்தாம் நாள் தசமி thithi இருக்கிறது.
இருபத்தி ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை பங்குனி மாதம் பதினோராம் நாள் திருவோணம் நட்சத்திரமும் ஏகாதசி திதியும் ஒன்றாக வருகிறது. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். ஏன்னா திருவோணம் ஏகாதசியும் ஒன்றாக கிடைக்கவே கிடைக்காது. அதனால திருவோணம் ஏகாதசியும் ஒன்றாக இருக்கிறது. பெருமாளை நல்லபடியாக வணங்குங்க, வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மா பிரதோஷமும் சிவராத்திரியும் ஒன்றாக வருகிறது. குரு பிரதோஷம் அன்னைக்கு வியாழக்கிழமை பிரதோஷம் இருக்கிறது. அன்னைக்கு மாத சிவராத்திரியும் இருக்கிறது. என்னப்பன் சொக்கநாதனை போய் நல்லபடியாக வணங்கிட்டு வாங்க. சனி பயிற்சி ஆக போகிறது. நைனா பார்த்துக்க நைனா, உற்றாத நைனா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் பிரதோஷ வேலையில் அவர் காலில் விழுந்துருங்க. அப்பா இல்லையா, போய் கெஞ்சுங்க, அவ்வளோதான். கெஞ்சுங்க, கொஞ்சுங்க, நல்லபடியாக இருக்கும். இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கும்பம் பூரட்டாதி இருக்கிறது. கும்பம் பூரட்டாதி அதாவது இந்த வருடத்தின் கடைசி கும்பம் பூரட்டாதி. அது எப்படிங்க கடைசி கும்பம் பூரட்டாதிங்க அப்படின்னா, ஏன்னா பூரட்டாதியில் சனி பகவான் இருபத்தி எட்டாம் தேதியே செல்வார். அதன் பிறகு பூரட்டாதி நாலாம் பாதத்துக்கு போய்விடுவார். கும்பம் பூரட்டாதி கடுமையான கர்ம நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணிக்கிறார். அன்னைக்கு வந்து எப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நான் தனி வீடியோவே போட்டிருக்கேன். அன்னைக்கு வந்து முத்துக்குமார சுவாமியை வணங்குவது மிக மிக சிறப்பு. அன்னைக்கு பதினோரு பசுமாட்டுக்கு உணவளித்து கோபூஜை செய்து கொள்வது மிக மிக சிறப்பு. இந்த கும்பம் பூரட்டாதி மிக சிறப்பாக இருக்கட்டும். ஏன்னா இந்த இதுக்கு மேலே முப்பது வருஷம் கழிச்சு தான் சனி பகவான் கும்பம் பூரட்டாதியில் போவார். கண்டிப்பாக அன்னைக்கெல்லாம் நம்ம இருப்போமா அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. உங்களுக்கு யாராவது நம்பிக்கை இருந்தால் நான் வாழ்த்துறேன். இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் எதிர்பார்த்த நன்னாள் பொன்னாள். இந்த தலைவர் படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி ஃபர்ஸ்ட் நாள் இந்த பாலாபிஷேகம் அந்த மாதிரி சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிற விஷயம், அதுக்கும் தனி வீடியோ போட்டிருக்கோம். சனிப்பெயர்ச்சி சனிக்கிழமை உத்திரட்டாய நட்சத்திரத்திலேயே நிகழ்கிறது. அன்று அமாவாசையும் கூட. அன்னைக்கு என்ன செய்யலாம் என்ன செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தனி வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். கட்டாயம் நீங்கள் அன்னைக்கு ரங்கநாதனையும் சொக்கநாதனையும் வணங்குங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பங்குனி பதினாறு தெலுங்கு வருட பிறப்பு உலக இட்லி தினம். அதை வந்து உலக இட்லி தினத்தில் என் தேவராயம்பாளையத்தில் அழகாக இட்லி சுட்டு பல நாள் என் பசியாற்றிய திரு உண்ணாத்தாள் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பல பேர் எனக்காக உணவளித்திருக்கிறீர்கள். உப்பிட்டவரை உள்ளளவும் நினை அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் எனக்காக உணவளித்த அத்தனை நல்ல உணவும் நல்லா இருக்கணும். ஏற்கனவே பஞ்சபட்சி வீடியோவில் அந்த காமெடியை கூட சொல்லியிருந்தேன், எல்லா வீட்லையும் இட்லி தான் சுடணும் பார்த்துக்கிறங்க அப்படின்ட்டு. அதனால் உலக இட்லி தினம் இட்லி சுட்டு எல்லாரும் எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி வைக்கணும். இட்லி அனுப்பிச்சி வச்சிங்கன்னா எத்தனை எத்தனை எப்படி சாப்பிட முடியும்? அதனால் நம்ம வீட்டில் இருந்தால் திவ்யா இட்லி, கடையில் இருந்தால் கடை இட்லி, அவ்வளோதான். ஞாயிற்றுக்கிழமை என்பதால் நம்ம வீட்டு இட்லி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. சொக்கநான்ட்ட வேண்டிக்குவோம்.
முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பங்குனி மாதம் பதினேழாம் நாள் திங்கட்கிழமை அரசு விடுமுறை தினம், ரம்ஜான் பண்டிகை. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்கள் சிறப்பாக தெரிவித்து விடுகிறோம். ரம்ஜான் வாழ்த்து வீடியோ தனியாகவே போட்டிருக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நன்னாளில் இறைவன் தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன். அல்லாஹ் எல்லோருக்கும் நல்ல வாழ்க்கையை வழங்கட்டும். இஸ்லாமிய சகோதரர்களும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும், நாமும் மகிழ்ச்சியாக இருப்போம். அதனால் யாரெல்லாம் பிரியாணி கொடுக்குறாங்களோ அவங்களாம் நல்லா இருக்கணும்னு மட்டும் நினைக்கக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அதான் ரம்ஜான். ஓகேவா? ரமலான் நோன்பு இருக்கக்கூடிய அத்தனை உத்தமர்களும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என மனதார வணங்கிக் கொள்ளுங்கள். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சதுர்த்தி கிருத்திகை ரெண்டுமே ஒன்றாக இருக்கிறது. இந்திய ரிசர்வ் வங்கி தினம், ரிசர்வ் வங்கி துவங்கப்பட்ட தினம், வருடம் முழு வருட கணக்கு முடிவு, வங்கி வந்து அன்னைக்கு விடுமுறை. பங்குனி பதினெட்டாம் நாள். ஒன்றாம் நாள் உலக முட்டாள்கள் தினம் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அது மிகவும் தவறானது. உலகத்தில் முட்டாள்கள் என்று யாருமே இல்லை, எல்லோருக்கும் அறிவு இருக்கிறது. அதனால் அதை வந்து நம்ம சொல்ல வேண்டாம், அதை பெரிதுபடுத்த வேண்டாம். இரண்டாம் தேதி புதன்கிழமை இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி வாவேசு ஐயர் அவர்கள் பிறந்த தினம். தமிழ் இருக்கும் வரைக்கும் இவரோட பெயர் இருக்கும். அதே போல் அன்னைக்கு வந்து ஆட்டிசம் விழிப்புணர்வு தினம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால் விழிப்புணர்வு இருந்தால் மட்டும் பத்தாது, நமது சந்ததிக்கு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். செவ்வாய் கேது எங்கு சேர்ந்திருக்கிறார் என பார்த்து, ஆட்டிசம் என்பது குழந்தைகளுக்கு மட்டும் வர்றதில்லை, பெரியவங்களுக்கும் வருது. பல பேர் செவ்வாய் கேதுல பிற்காலத்தில் மனநோயாளியாக மாறுகிறார்கள். செவ்வாயும் கேதும் ஒன்றாக இருந்தால் அதை சரி செய்து கொள்வது. நீங்கள் குழந்தைகள் ஆட்டிசம் தெரியும், பெரியவர்கள் ஆட்டிசம் தெரியாது. நல்ல மனநலத்தோடு வாழ என் அப்பன் சொக்கநாதன் அருள் புரியட்டும். மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதம் இருபதாம் தேதி சஷ்டி thithi, வளர்பிறை சஷ்டி thithi இருக்கிறது. ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை பங்குனி இருபத்தி ரெண்டாம் நாள் அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி இருக்கிறது. ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் நவமி thithi இருக்கிறது. ஆறாம் தேதி உடுமலைப்பேட்டையில் நம்ம வந்து நீங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு கொடுக்கும் நிகழ்வு, உணவுப் பொருட்கள், ஆனால் உணவுன்னா நம்ம சாப்பாடு போடுறது மட்டும் இல்லை, உணவுப் பொருட்கள் வழங்கும் நிகழ்வு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஐம்பதுலேருந்து நூறு குடும்பங்களுக்கு ஒரு மாதத்திற்கான உணவுகள் வழங்குவது, அவர்களுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி கொடுப்பதற்கெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு அனைவரும் வந்து வந்துவிட வேண்டும். உடுமலைப்பேட்டைக்கு லொக்கேஷன் வந்து நான் பின் பண்ண சொல்லிடுறேன். அந்த லொக்கேஷனுக்கு நீங்கள் வந்துடலாம். நம்ம குரூப்பில் கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. நீங்கள் இதற்கு ஏதேனும் உதவி செய்ய நினைத்தாலும் அதில் வந்து கீழே வந்து நம்பர் தர்றோம். அதே போல் அறக்கட்டளையோட அக்கௌண்ட் நம்பர் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க நீங்கள் உங்களுக்கு ஏதேனும் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் இதுக்கு உதவி செய்யுங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏகாதசி. பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் அன்னைக்கு வந்து அரசு விடுமுறை, மகாவீரர் ஜெயந்தி. அதே போல் பிரதோஷம், உலக உடன்பிறப்புகள் தினம். என்னுடைய உடன் பிறந்த சகோதரி திருமதி தீபா விஸ்வநாதன் அவர்களுக்கு நான் என்னுடைய பொற்பாதங்களில் என்னுடைய வணக்கங்களை காணிக்கையாக்குகிறேன். அதே போல் என் உடன் பிறவா சகோதரிகள், என்னுடைய பெரியம்மாவோட பொண்ணுங்க மூணு பேர், அவங்க என்னை மொத்தம் எனக்கு நாலு சகோதரிகள். அதில் தீபா என்னுடைய உடன் பிறந்த சகோதரி. திரு சித்ரா குப்பமுத்து அவர்களும் திரு செல்வி அண்ணாமலை அவர்களும் அதே போல் திருமதி திருமதி தீபா சதாசிவம் அவர்களும் என்னுடைய உடன் பிறந்த சகோதரிகள் அனைவருக்கும் இந்த உடன்பிறப்புகள் தினம் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் என்னுடைய உடன்பிறவாத சகோதரர்கள் பல பேர் இருந்தாலும் என்னுடைய சின்னம்மா பசங்க, என்னுடைய அண்ணன் ரமேஷ் அவர்களுக்கும் என்னுடைய அண்ணன் திரு பரமேஸ்வரன் அவர்களுக்கும் நான் இந்த இடத்துல என்னுடைய உடன்பிறப்புகள் தினத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப அருமையான ஒரு விஷயம். உங்கள் உடன்பிறப்புகளுக்கு நீங்கள் வாழ்த்துக்களை அனுப்புங்கள். என்னுடைய உடன் பிறந்த சகோதரி தீபா விஸ்வநாதன் அவர்கள் இல்லை என்றால் நான் இந்த இடத்தில் இல்லை. எனக்காக பல நாட்கள் பல நல்ல விஷயங்களை செய்து கொடுத்தவர். என்னுடைய சகோதரிகள் அனைவரும், சகோதரர்கள், இந்த உலகளாகி இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அனைவருமே நல்ல உடல் நலம் பெற்று மகிழ்வோடு பல்லாண்டு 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 வாழ வேண்டுமென சொக்கநாதனை நான் வேண்டிக் கொள்கிறேன். உலக ஹோமியோபதி தினம். நம்முடைய ஹோமியோபதி மருத்துவர் திருமதி அன்பரசி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அன்பரசி சுப்பு அவர்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக நம் மருத்துவம் செய்து இன்னும் பலவரை காப்பாற்ற வேண்டும். பல ஹோமியோபதி மருத்துவர்கள் இருந்தாலும் என்னுடைய ரெகுலர் ஹோமியோபதி மருத்துவர் அவங்க தான். ஸோ நல்லபடியாக பல பேரை காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மேலும் பல பேரை காப்பாற்ற வேண்டும் என சொக்கநாதனை நான் வேண்டிக் கொள்கிறேன். பன்னிரெண்டாம் தேதி பௌர்ணமி. ஸோ பன்னிரெண்டாம் தேதி பௌர்ணமி அன்று நாம் துபாயில் இருக்கிறோம். ஒரு அருமையான ஒரு நிகழ்வு துபாயில் அன்னைக்கு ஜாதகம் பார்க்க இருக்கிறோம். பௌர்ணமி அன்னைக்கு நம்ம அங்கே இருப்போம். பௌர்ணமி அன்று நீங்கள் செய்ய வேண்டியது கடலில் குளியுங்கள், ராமநாத சுவாமியை வழிபடுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். கடலில் குளிப்பது, தண்ணீரில் உப்பு போட்டு குளிப்பது வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். பங்குனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பௌர்ணமி வருகிறது. பௌர்ணமி சனிக்கிழமை அன்றே பௌர்ணமி வருகிறது. சனி நீராடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சனிக்கிழமை அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி அன்னைக்கு குளிக்கிறது நல்ல விஷயம். எண்ணெய் தேய்ச்சிட்டு போய் கடலில் குளிக்கக்கூடாது, வீட்டில் குளிக்கணும். போய் கடலில் குளிச்சுட்டு வந்து அதன் பிறகு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி கூட வீட்டில் குளிச்சுக்கலாம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய நல்ல நிகழ்வுகளை, நல்ல நாட்களை தவற விட்டு விடாதீர்கள். உங்கள் வாழ்க்கையும் வளமாக இருக்கட்டும், அனைவரும் வாழ்க்கையும் வளமாக இருக்கட்டும். என் அப்பன் சொக்கநாதன் எல்லோருக்கும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை தரட்டும். என்னுடைய மாமன் ரங்கநாதன் பல்லாண்டு பல்லாண்டு திருப்பல்லாண்டு பாடி அனைவரையும் வாழ்த்த நாம் விடைபெறுவோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.